இருக்குது. கடல் கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. அதாவது வளமையை விட. அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கேன். நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். Find with Dinu மூலம் இந்த காணொலியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
நான் நிற்கிறேன்.
யாழ்ப்பாணத்துடைய காங்கேசன்துறை பீச்சில் நிற்கிறேன், Kks beach இல் நிற்கிறேன். விட உண்மையில் சரியான மழை பெய்து கொண்டிருக்கு.
அரசாங்க.
அதோட கடலும் வந்து கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. கடலில் கலர் வந்து வித்தியாசமாக இருக்குது, வளமையான கலரை விட வித்தியாசமாக இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை தான் நீங்கள் இந்த காணொலிக்குள்ளே போக போகிறீங்க.
தயவு செய்து மக்களே, மிக மிக அவதானமாக இருங்கள்.
நிறைய வேகம் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்க தெரியும். கடல் வந்து வேகமாக அலையை அடிச்சு கொண்டு இருக்குது. கடல்ல கலரும் வந்து சரியா ஒரு கருப்பான கலராக தான் இருக்கு. இப்போ வளமையாக நீங்கள் உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சிருக்கும், கலர் வந்து சாதாரண நீல கலராக இருந்திருக்கும். பட் இப்போ இன்றைக்கு வந்து சரியா கலர் அந்த கருப்பு கருப்பு கலராக வந்து இருக்குது. ஆ ரைட், தண்ணி வந்து வழியில வந்து அடிக்குது, இப்போ அடிச்சு கொண்டு இருக்குது. இங்கே நின்றவர்கள் வந்து இப்போ வந்து போயிட்டு சொன்னால் நிற்க பயமாக இருக்குது, அதில் வந்து கூடுதுன்ற மாதிரி. தயவு செய்து மக்களை அவதானமாக இருங்கள். இன்றைக்கு என்ன என்ன நடக்கும்னு சொல்லி தெரியல. கடை எதுனாலும் பாசிட்டிவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதாவது முன்னெச்சரிக்கையாக இருந்தால் எதுக்கும் எங்களுக்கு நல்லது. வளமையை விட இன்றைக்கு கடல் உண்மையில் வித்தியாசமாக தான் இருக்குது, வேகமாக தான் இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தால் தெரியும்.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. அதாவது வளமையை விட வளமையா இருக்கிற கடல் கடல்ல தன்மையை விட இன்றைக்கு அதிகமாக வந்து அலை அடிச்சு கொண்டிருக்கு. காற்று வந்து கூட அடிக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த அலை அடிச்சு இந்த இந்த கரைக்கு மேலே ஒரு காலம் வந்தது இல்லை, பட் இப்போ வருது. அந்த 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 அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் அலை வந்து எப்படி அடிக்கணும்னு சொல்லி கடலோட கலரும் வந்து மாறி இருக்குது, கருப்பாக வந்து வந்திருக்கு. பார்க்கவே உண்மையில பயமாக தான் இருக்குது. பாருங்க, அந்த அலை வந்து அடிக்கிற வேகம் உங்களுக்கு தெரியும். இப்போ இப்போ பாருங்க, இப்போ பாருங்க, இந்த இப்போ இப்போ தெரியும் உங்களுக்கு அலை வேகம் வந்து எப்படி வந்து கொண்டு உண்மையில கடலும் ஒரே மழையாகவும் இருக்கு, மழையும் தொடர்ந்து பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரத்தை பார்த்தா விளா விளங்க உங்களுக்கு காற்று எப்படி அடிச்சு கொண்டு இருக்கு. பழமையாக தென்னை மரங்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து இப்படியான இப்படியான நிலைக்கு போகாது. பட் இப்போ பாருங்க, இன்றைக்கு வந்து தென்னை மரங்கள் வந்து இப்படியான நிலையில நிற்கிறதுல எல்லாம் காற்று அந்த இந்த மாதிரி வேகத்தில் அடிச்சு கொண்டு இருக்குது. பட் இனியிலண்ட ஒரு பெரிய ஒரு வேகமா இல்லாட்டியும் பட் ஒரு மரத்தை வந்து இந்த வந்து அசைக்கிற அளவுக்கு தான் ஒரு காற்று வந்து அடிச்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இந்த பீச்சில் நிற்கிறோம். எங்களுக்கே பயமா இருக்கு. கடல் வளமையை விட கொந்தளிச்சு கொண்டு தான் இருக்குது. வர வர அலையிட வேகம் வந்து கூடிக்கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் இருந்ததை விட இப்போ அலை வந்து கூடுதல் அடிக்குது. தண்ணிகள் வந்து ரோட்டுக்கு வருது. அதாவது கரையை விட்டு வெளியில வந்து தண்ணி வந்து கொண்டிருக்கு. அதாவது அலை வந்து அலையிட வேகம் வந்து வெளியில வருது. அலைகளும் வந்து அதிகரிச்சு கொண்டிருக்கு, பழமையை விட அதிகரிச்சு. முதல் இருந்ததை விட இப்போ அலை வந்து கூடுதலாக இருக்குது. கவ கவனமாயிருங்கள் மக்களே, அவதானமாயிருங்கள். நான் இப்போ Mayiliddy நிற்கிறேன். பாப்போம்.
இது வந்து Mayiliddy மீன்பிடி துறை. Mayiliddy மீன்பிடி துறை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து மீன் பிடிக்க போகிற இல்லை, எல்லாம் தரிச்சு இடங்கள்ல நிற்குது. இங்கே மீனவர்கள் யாருமே இல்லை, ஏன்னா யாருமே தொழிலுக்கு போகிற இல்லை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அலை வந்து கொஞ்சம் கூட வளமையை விட கூட அடிச்சு கொண்டு தான் இருக்குது. கடல்ல சத்தமும் வந்து வித்தியாசமாக இருக்குது. மற்றது இந்த கடலினுடைய கலரும் வந்து உண்மையில வளமையை விட வித்தியாசமாக கருப்பு கலர் மாதிரியான ஒரு தோற்றம் வந்து தெரியுது. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து Mayiliddy Mayiliddy துறையில தான் நாங்கள் நிற்கிறோம். கடல் வந்து வளமையை விட கடல் அலை வந்து கூடுதல் அடிக்கிற மாதிரி சாதுவான கடல் கொந்தளிப்பு வந்து இங்கே இருக்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் காணக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகையால் மழையும் தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருக்குது, காற்று வந்து அடிச்சு கொண்டே இருக்குது. அதனால மக்கள் தயவு செய்து எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதோட நாங்கள் எதிர்பார்த்ததை விட இன்றைக்கு சூறாவளியோ அல்லது கடல் கொந்தளிப்பு வந்து இல்லை, அந்த அளவுக்கு இருக்கிறதுனால எதுக்கும் நீங்கள் முன் ஆயத்தம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் தெரியும். வளமையாக இந்த இடங்கள்ல வந்து இப்படியான அலை வந்து இந்த நேரங்களில் இப்போ வந்து அலையை பார்த்தீங்கன்னா இல்லைண்டு வளமையை விட அதிகமாக தான் இருக்கு.
மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Find with Dinu. Bye.